போத்தனூர் தனபாத் வண்டிங்க. மத்தியானம் இது ஒரு வண்டி தான் இருக்குது ஈரோட்டுக்கு. கரெக்டாக பன்னெண்டு அஞ்சுக்கு போத்தனூர் வந்துருச்சுங்க. கோயம்புத்தூர் இந்த வண்டி போகாது, அதனால் அருமையான கூட்டங்க, செம்ம கூட்டம். டிக்கெட் சார்ஜ் வந்து ஐம்பது ரூபாங்க ஈரோட்டுக்கு. பெங்களூரும் போகாதுங்க தனபாத்து. ஏன் இந்த வண்டிங்களை கோயம்புத்தூர் விட மாட்டாங்கன்னு தெரிலங்க. யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் கண்டிப்பாக. காலி சரியான வெயிலில் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஹாய் மக்களே வணக்கங்க. கரெக்டாக காலி பன்னெண்டு ஐம்பதுக்கு தாங்க இந்த வண்டி கிளம்புது. லேட்டு வண்டி.
டிக்கெட் ஒரு டிக்கெட்டும் இல்லையா கையில? எங்கெங்க போறீங்க? ஆ, ஆலுவாவா? எனக்கு எங்க திருப்பூர் வரைக்கும் வண்டி மூவ் ஆயிடுச்சு. அதாவது எழுப்பி விடும்போது எந்திரிச்சு திருப்பூர் டிக்கெட் இருக்கு இல்லைன்னு ஏதாட்டும் சொன்னா கூட போய் இறங்கிடலாம்ல. ஆ, எழுப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு?
வண்டி சரியான லேட்டுங்க. போ
ஜிபே பண்ணுங்க. இல்ல ஐடி கார்டு கொடுங்க. நானும் திருப்பூர்ல இறங்கி ஹேண்ட் ஓவர் கொடுத்துருக்கேன். ஐடி கார்டு கொடுங்க. உங்க ஐடி கார்டு ஏதாட்டும் கையில
ஐயோ மறுபடியும் வண்டி நிற்குதுங்க.
கீழே இறங்குங்க போங்க. முன்னாடி போங்க. ரன்னிங்ல இறங்க கூடாது. முன்னாடி போங்க.
இந்த ஒரு வண்டி தாங்க இது கோயம்புத்தூருக்குள்ளே வர்றதில்லை. இதுக்கப்புறம் மங்களூர் சென்ட்ரல் வண்டி ஒன்று தான் வரும்.
ஹலோ, ரன்னிங்ல இறங்க கூடாதுங்க. போங்க, முன்னாடி போங்க.
இல்லைங்க பாருங்கள், ஃப்ளைட்டும் வருது எங்கள் கூடவே ஜாலியாக. தலைவன் எங்கே இறங்குவான் தாங்க தெரில. ஈங்கூருன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். கீழே வந்துடுச்சுங்க, ரொம்ப ரொம்ப கீழே வந்துடுச்சு பாருங்கள். அப்படியே நம்மளுக்கும் ஃப்ளைட்டு போகணும்னு ஆசை தாங்க. மக்கள் நீங்கள் எல்லோரும் அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் போயிடுவேன் நானும். வண்டி உக்கால பாருங்கள், பிரச்சனை லைன் ப்ராப்ளம். ஃப்ளைட்டு போயே போயிடுச்சுங்க, இறங்குதுங்கோ. இந்தாங்க வேலை பார்த்துட்ருக்காங்க.
நம்ம கோயம்புத்தூர் குளங்க. நம்ம கோயம்புத்தூர்லாவது கொஞ்சாவது தண்ணி இருக்குங்க. தண்ணி இப்போ தட்டுப்பாடுன்னு போட்டிருந்தாங்க நியூஸில். ஓரளவுக்கு ஆகாய தாமரை பாருங்கள் எவ்வளோ இருக்குது, அதே முக்கால்வாசி தண்ணி போயிடும். இன்றைக்கி ஈரோடுக்கு இந்த வண்டி கொல்லி ரொம்ப லேட்டாக தாங்க போகும். மூன்றரைக்கு தான் போகும்னு நினைக்கிறேன். ஈங்கூர் லைன் ப்ராப்ளங்க, அதனால் சரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள் பறவை தான். இந்த டைமில் தாங்க நம்ம வெந்து தண்ணி இந்த காட்டிலேருந்து ஒரு படம் எடுத்து பாட்டுங்க, மறக்குமோ நெஞ்சம், அந்த சாங் கேட்டுட்டு அப்படியே உட்காந்தோம்னா ட்ரெயினில் அதே ஃபீலுங்க. நம்ம எப்பயுமே அன்ரிசர்வ் கோச்சில் தாங்க நம்ம விலாக் எப்பயுமே. எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாவே இருக்குங்க. ஒரு ஒரு வண்டி ரொம்ப கூட்டமாக இருக்கும், ஒரு ஒரு வண்டி கம்மியாக கூட்டமாக இருக்கும். இந்த வண்டி இப்போ தனபாத்தில் ஓரளவுக்கு கூட்டம் இருக்குது. பட் தனபாத்தில் இங்கே எல்லா பக்கம் செக்கிங் வருவாங்க. நண்பர்கள் சூப்பர் ஸ்டார்ஸில் நண்பர்கள் சொந்தங்கள் நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே சூப்பர் ஸ்டாரில் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் நண்பர்களே. அவ்வளோதாங்க, கோயம்புத்தூர் அவுட்ரே வந்துட்டோம். ஏன் இந்த வண்டியெல்லாம் கோயம்புத்தூர் ஜங்ஷன் போகுதுன்னு தெரியவே மாட்டேங்குதுங்க. உள்ளே தமிழ்நாட்டு வண்டி மட்டும்தான் உள்ளே வருது. அது மூன்றரைக்கு அந்த மங்களூர் வண்டி இருக்குங்க, சென்னை சென்ட்ரல் மங்களூர், அந்த வண்டி மட்டும்தான் உள்ளே வருது. கரூர் போகிற வழி, கரூர் அந்த வழியே போகிற வண்டிங்க அது. அந்த வண்டி மட்டும்தான் வருது, மிச்சம் எந்த வண்டியும் வர மாட்டேங்குது உள்ளே. காரணம் என்னென்னு தெரிஞ்சவங்க மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. ஃபுல்லாக வாழை மரங்க இப்போ தான் வச்சுருக்காங்க, மூணு மாத கன்று.
ഹലോ, വണ്ടിക്കകത്തുണ്ടോ? വണ്ടിക്കകത്തുണ്ടോ? വണ്ടിയിലില്ലേ? എന്നാ ഓക്കെ, ഞാൻ വണ്ടിക്കകത്ത് പോയിക്കൊണ്ടിരിക്കുക.
களி வெந்து தணிந்தது காடு. தனபாத் எக்ஸ்பிரஸ்க்கு ஒரு வணக்கத்தை போடுங்க. ஈங்கூர் வண்டி நிற்காதுங்க. போ வெயில் சரியான வெயிலுங்க, அட்டு வெயில் அடிக்கி. எலெக்ஷனில் மக்களே, இப்போ வர எம்பி எலெக்ஷனில் எல்லோரும் பார்த்து கரெக்டாக ஓட்டு போடுங்க நண்பர்களே. இந்த ஒரு வண்டி தாங்க நம்மளுக்கு இருக்குது மதியம் டைமில். தனபாத்தை விட்டு அதுக்கு அடுத்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் மூணு மணி நேரம் உட்காந்தாங்க இருக்கணும் ஈரோடு வர. இந்த ஒரே ஒரு வண்டி மட்டும்தான். வண்டி நீ எவ்வளோ ஸ்பீடு, வண்டி எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரம் லேட் ஆயிடுச்சுங்க. எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு பார்க்கலாம். இன்ஜின் ஏதோ விசு விரிசல் விட்டுருச்சுங்க, பற்ற வச்சுட்டு இருந்தாங்க போட்டு. தனபாத்தோட ஸ்பீடு பாருங்க, பிடிக்குதுங்க. ஈங்கூர் தாண்டோன்னே ஸ்பீடு பிடிக்குது. இந்த ட்ரெயினுக்கு மட்டும் செக்கிங் வந்து எப்பயுமே வருவாங்க. தனபாத் ட்ரெயினுக்கு மட்டுங்க. டிக்கெட் இல்லாமல் மட்டும் வந்துடாதீங்க. முந்நூறுரூவா ஃபாட் ஃபைனு. வண்டி இப்போதாங்க வேகமே பிடிச்சிருக்காப்பா.
வெயில் நம்ம ஊரில் ஆரம்பிச்சிருச்சுங்க. பங்குனி வெயில் சரியான அடி அடிக்குது. சூப்பர்ஸில் பாதி பேர் நேம் இல்லாமல் அமௌண்ட் போட்டு விடுறீங்க நண்பர்களே. ஒருத்தர் இருபது ரூபா போட்டிருந்தாரு, பட் our name என்னன்னு எனக்கு தெரியல. ரொம்ப நன்றி அண்ணா. நேம் மென்ஷன் பண்ணாதாங்க நான் சொல்ல முடியும், எனக்கு தெரியும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள், ஃபுல்லாக நம்ம வந்து கோயம்புத்தூர் பொறுத்த அளவுக்கு பாருங்கள், ஃபுல்லாக தென்னங்கன்று தான். ஆனால் இந்த வண்டியை விட்டா பின்னாடி வண்டி இல்லைங்க. மத்தியான டைமில் பாருங்கள், மூணு மணி நேரம் கேப் போட்டு தான் அடுத்த வண்டி. வண்டி எண்பதுல தாங்க போகுது. போதுங்க போதுங்க, இப்போ தான் ஏறுது வண்டி. சிங்காநல்லூருங்க, சூலூர் ரோடு நிற்கலை. பார்த்து இப்போ தாங்க நூறு ஸ்பீடில் போகுது வண்டி. இப்போ தான் வேகம் ஏறி இருக்குங்க, சரியான வேகம்தான். முக்கால் மணி நேரம் லேட்டுங்க வண்டி, அதனால தான் இந்த வேகம், இல்லாட்டி உருட்டிட்டு தான் போவோம். அப்படி நம்ம எப்பயுமேங்க ஒரு வேலையை ரொம்ப கஷ்டம் வரும், எல்லா இக்கட்லேருந்தும் நம்மளுக்கு வந்து பிரச்சனையாக வரும். ஆனால் நம்ம வந்து அந்த வேலையை வந்து விடாமல் பிடிச்சிட்டே இருக்கணுங்க. லாஸ்ட்டில் நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம். மனசை மட்டும் தளர விடக்கூடாது. நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வச்சு செஞ்சுட்டே இருக்கணுங்க எந்த வேலை செஞ்சாலும்.
நம்மளால் தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ அதெல்லாம் இல்லைங்க. ஃபஸ்ட்டு நம்ம அதை பண்ணுறோமோ இல்லையான்னு தான் முக்கியம். ட்ரை பண்ணிடணும் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும். வண்டி நல்லா வேகங்க. நீங்களே பாருங்கள் வேகத்தை, எந்த வேகம் போகுதுன்னு. சோமனூர் வண்டி லேட்டுனால பறக்குதுங்க, காட்டு வேகங்க. கோடைக்காலம் பாருங்க நம்மளை வாட்டி வதைக்குது. இன்னும் ரெண்டு மாதத்துக்கு செத்தங்க நம்ம. கண்ணு கட்டின தூரத்துக்கு பாருங்க, எல்லா புல்லு காஞ்ச கிடக்கு. சீத்த மரம் மட்டும்தான் நல்லா இருக்கு. ஃபுல்லாக சீத்த மரங்க. இந்த திருப்பூர் கோயம்புத்தூர் லைன் ஃபுல்லாக அங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே சீத்த மரம் தான். பச்சையாக இருக்கிறதெல்லாம் சீத்த மரங்க. அதில் இடையில ஒன்று ஒன்று வேப்ப மரம் இருக்குது. காட்டு வேகங்க வண்டி. புதுசாக ட்ராக் போடுவாங்க போல். இப்போ வேகத்தை பார்த்தீங்களா, சரியான வேகம் வண்டி.
மறக்குமோ நெஞ்சம், மறக்குமோ நெஞ்சம், மனசுல சலனம் ஏன் நெஞ்சுக்குள்ள நச்சரிக்கும் பட்டாம்பூச்சிக்கு வேண தந்தா என்னாகும். திருப்பூருங்க. டைமு கரெக்டாக ஒன்று ஐம்பது திருப்பூர். செம் பாருங்க, ரெண்டே ஃப்ளாட் பறந்தா ஜம்முன்னு இருக்கா. உங்கள் இங்கெல்லாம் ஃபுல்லாக இந்திக்காரங்களே ஏறுவாங்க. இந்த ட்ரெயினே அப்படியே ஃபுல்லாக ஏறுங்க. மணி ரெண்டாச்சு, கரெக்டாக மூணு மணிக்கு ஈரோடு போயிருங்க. லேட் ஒரு மணி நேரம். நடுவில் ரெண்டு ட்ராக்கு பூட்ஸு இல்லாட்டி பூட்ஸுங்க, அதில் ஓடிடும். மிச்சம் ரெண்டு ட்ராக்கில் வண்டி நின்றுட்டு போகுங்க. சிம்பிளான ஜங்ஷன் செம்மையாக இருக்குங்க. ஆனால் இப்படி இருந்தால் தான் ப பக்கா. ரொம்ப இந்த இடத்துல இருந்து ஸ்டாப்பு நிற்கிற வண்டி இல்லை இல்லைங்க, அதனால் டக்கு டக்குன்னு போயிடும். எல்லாம் அனைத்து நல்ல உள்ளங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. களி டைமு கரெக்டாக பாருங்கள், மணி ஆயிடுச்சுங்க, ரெண்டரை மணிங்க.
ட்ரெயின் டைம் ரெண்டரை.
ஆ ரெண்டரை மணி ஈரோடு. வெயில் என்னடா இப்படி அடிக்குது. வீரா கரூர்னு சேவ் பண்ணிக்கோ.
ட்ரோன் சேவ் பண்ணி வச்சுட்டாவே எனக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு இப்படி வெயில் அடிக்குது.
சரியான வெயில் அடிக்குது. அவ்வளோதாங்க ஈரோடு. ஆடா எந்திரிச்சு நின்றுக்கலாம்டா. அப்பா டிப்போ பாரு போதும்.
மைசூர் பஸ்லாம் நிறைய நிறுத்தி வச்சுக்கிறானுங்க.
ஆ
இல்லாத ஒரே இடம் கிருஷ்ணகிரி. ஆனால் அங்கேயும் வர ஆரம்பிச்சிட்டானுங்க.
களி ஈரோடுங்க, கரெக்டாக ரெண்டு முப்பது.
ஏங்கண்ணா இது எந்த நோய் எந்த இதுவும் வராத இடத்துல ஹிந்திக்காரங்க வந்துட்டாங்க கிருஷ்ணகிரியில். அப்படிப்பட்ட கொரோனாவே வரல கிருஷ்ணகிரிக்கு.
போ வருது ஒரு அரை மணி நேரம் லேட்டு, கொஞ்சோண்டு வேகமாக வந்துருக்கலாம் வண்டி.
இது ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருக்கணும். ஒரு ரெண்டு மணிக்கெலாம் இங்கே இருந்திருக்கணும்.
ஆ களி இங்கே பாருங்க, நம்ம ஈரோடு ஜங்ஷன் சும்மா ஜே ஜேன்னு இருக்கும் ட்ரெயின் எல்லாம்.
புது புது ட்ரெயினாக இருக்கும். அதான்
இங்கெல்லாம் ட்ரெயினுக்கு பஞ்சமே கிடையாதா?
மேலே அங்கே தானே ட்ரெயின் செய்யறது. பீஸ்லாம் கட் பண்ணுவாங்க. கட் பண்ணிட்டு ஒரு டைம் நாங்கள் அங்கே அப்போம் அங்கே மேலே ஏறி பார்த்தோம். நானே எங்கள் மாமா எல்லாம் சும்மா ட்ரெயின் வேறு மிஸ் பண்ணிட்டோம். எட்டு மணிக்கா ட்ரெயின்ட்டு அங்கெல்லாம் சும்மா
இது புதுசுரா. ஏன்னா தனியாக கழட்டிட்டு ஓடுதுடாடி, தெரியுதா?
இல்லைண்ணா,
இல்லை அங்கே பாரு, தனியாக கழண்டுட்டு ஓடுதுடா.
அதில் ஆள் இருப்பாங்கண்ணா.
இல்லை அது எப்படி நிப்பாட்டெல்லாம் முடியாதுடா, அதே நின்னாதான் உண்டு. இந்த அங்கே போகுது பாரு, நின்றோம், ஸ்லோவாக தானே போச்சு. இந்தா இடிச்சுட்டு பார்த்தியா, மடீர்னு அடிச்சு பார்த்தியா?
என்ன
எங்கே அது?
இங்கே
இந்த அங்கே அடிக்க நிற்கிறது. நான் சொன்னல தனியாக கழண்டுட்டு ஓடுதுறான்.
உங்கள் வண்டி அதான் நிற்கிது பாருங்க.
ஏய் பெட்ரோல் பூட்ஸ் ரோ வெ வெடிச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, சோலி முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான். இந்த ஹீட்டுக்கெல்லாம் இதெல்லாம் அது ஃபுல் லோடு ஏற்றிட்டு போனாங்கன்னா அவங்க தான்.
இல்லையே அவ்வளோதான், இந்த இடத்துல இது பண்ணிடுவானுங்கடா, தண்ணியில் நினச்சதை எடுத்து போவேன்.
ஒரு ஒரு வண்டியில் சாக்கு கட்டி விட்டுருவாங்க. நான் ஏன் நினச்சி ஃபஸ்ட்டாச்சும் இப்படி இதாக விட்டு போயிடுறாங்க. இப்போல்லாம் சாக்கு கட்டி விட்டுறாங்க.
இது எம்டிடா.
ஆஹா, லோடு ஏற்றுற போகிறப்ப
ஆ பிளாட்ஃபாரம் ஒன்றில் வருதுங்க.
சாக்கு அப்படியே நல்லா நினச்சி அந்த அரிசி சாக்குலாம் அரிசிலாம் கொட்டிட்டு எட்டுவாங்க. அதை அப்படியே கட்டி விட்டுருவாங்க.
ம்
வச்சு.
சரி, கரெக்டாக ரெண்டு முப்பது பிளாட்ஃபார்ம்.